ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC exam guide சார்பாக ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு தமிழில் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அனைத்து கேள்விகளுமே தமிழில் தான் இடம்பெற்றிருக்கும். அப்படின்றப்ப அவங்களுக்கு தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் 2, குரூப் 4 இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே நம்மளோட டெஸ்ட் பேட்ச் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 7லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் தான் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா குரூப் 4 எக்ஸாம் வந்து ஜூனில் நடக்கும் அப்படின்ற மாதிரி tnpsc சார்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்றப்ப நம்மளோட டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஜூன் வரைக்குமே தேர்வுகள் இருக்குது. மொத்த தேர்வுகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 தேர்வுகள் இருக்குது. இதில் 6000 வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இதற்கான அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபா. நம்மளோட ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 300 ரூபா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் நிச்சயம் ஜிகேயில் 100க்கு 80 மதிப்பெண்ணாவது எடுக்கிறதுக்கு நிச்சயம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் உங்களுக்கு ஸ்கெடியூல் ரெடி பண்ணியிருக்கோம். அப்படின்றப்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஸ்கெடியூலை வாங்க பார்க்கலாம். நம்ம இந்த டெஸ்ட் பேட்சை ஆடுகளம் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்கிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பிப்ரவரி 7ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 400 ரூபாயும், ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு 100 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 300 ரூபாயும் அமௌண்ட்டு சார்ஜ் பண்ணுறோம். அந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கிட்ட நடக்குது. ஒரு 115 நாள் இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா எங்களோட ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான டீட்டெயில்ஸ் எதுவும் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழில் தான் இருக்கும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் அந்த டெஸ்ட் பேட்ச். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 60 டெஸ்ட்டு இருக்கும். ஒரு 6000 வினாக்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் இடம்பெற்றிருக்கும். ஸ்டடி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். இதில் GS, maths, previous year questions இது ஃபுல்லாமே இருக்கும். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் டெஸ்ட்டு இருக்குது. டாபிக் வைஸ் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 44 டெஸ்ட்டு இருக்குது. ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே 100 கொஸ்டின்ஸ் இடம்பெற்றிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேக்ஸ் டெஸ்ட்டு இருக்குது. மேக்ஸ் வந்து ஒரு 10 டெஸ்ட்டு இருக்குது. மேக்ஸ் வந்து எப்பயும் போல் ஒரு 25 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஃபுல் டெஸ்ட்டு இருக்குது, ரிவிஷன் டெஸ்ட்டு இருக்குது. ரிவிஷன் பார்த்தீங்கன்னா 3 டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 டெஸ்ட் இருக்குது. ஃபுல் டெஸ்ட்டில் மொத்தம் 200 கொஸ்டின்ஸ் இருக்கும் எக்ஸாம் மாதிரியே. ரிவிஷன் வந்து 100 கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இந்த தடவை நாங்கள் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸோட டெஸ்ட்டும் வைக்கிறோம். இதில் வந்து ஒரு 25 கொஸ்டின்ஸ் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2011லேருந்து 2023 அது வரைக்கும் நடந்த எக்ஸாமோட கொஸ்டின்ஸ் மட்டும் நீங்கள் படித்தா போதும். அதுலேயே போதுமான கேள்விகள் இடம்பெற்றிருக்கும்.
ஸ்டடி மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸ்கூல் புக்கோட மார்க்கெடு PDF நாங்களே மார்க் பண்ணி உங்களுக்கு அதை பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயரோட கொஸ்டின்ஸும் உங்களுக்கு பிடிஎஃபாக நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் இதை படிச்சிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புக்கு இல்லாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட்டோட பேட்டர்ன் பார்த்துருவோம். முழுக்க முழுக்க அந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா PDF மெத்தடில் தான் இருக்கும். நீங்கள் OMR ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பழகுனா தான் இந்த டெஸ்ட்டு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் எக்ஸாமில் போய் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல், எந்த ஒரு படபடப்பும் இல்லாமல் நீங்கள் இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ OMR பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். அதை மொத்தமாக நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே அதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸோட எக்ஸ்ப்ளனேஷனும் இருக்குது. நாங்கள் உங்களுக்கு மேக்ஸுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருப்போம். அந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா GS, maths, previous year questions இது ஃபுல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டு கொடுத்துருவோம். ரேங்க் லிஸ்ட்டுன்றப்ப எல்லா டாப்பிக்குமே ரேங்க் லிஸ்ட் வந்துடும். ரேங்க் லிஸ்ட்டு கொடுக்குறப்போ உங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஸோ நம்ம அடுத்த டெஸ்ட்டில் அதிகமாக மார்க் எடுக்கணும், மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி படிக்கிறதுக்கு இன்னும் உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டும். அப்படின்றப்போ உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த டெஸ்ட் பேட்சில் எதெல்லாம் கவர் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துருவோம். ஜென்ரல் ஸ்டடீஸோட ஆல் சிலபஸ், அதாவது குரூப் 4 அவங்க சிலபஸ் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்கள்ல, அதில் இருக்க ஜென்ரல் ஸ்டடீஸ் அதில் இருக்க எல்லா சிலபஸும், மேக்ஸில் எல்லா சிலபஸும், அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதாவது GS questions இருக்குல்ல, 2011ல இருந்து 2023 அது வரைக்கும் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துருவோம் அந்த டெஸ்ட்டில். ஸோ அப்படின்றப்ப இந்த டெஸ்ட்டு முழுக்க முழுக்க உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணுங்கள். நம்ம அந்த டெஸ்ட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி பேமெண்ட் மெத்தட் பார்த்துருவோம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு 88 70 14 86 59 இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் எதில் வேணாலும் அமௌண்ட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். பேமெண்ட் பண்ண உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிடுங்க. அவங்க உங்களை 24 மணி நேரத்தில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டுருவாங்க. ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 300 ரூபாயும் நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு 400 ரூபாயும் அமௌண்ட்டு நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்துடலாம். டெஸ்ட்டு 1 பார்த்துடலாம். இதில் என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகம் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் எங்கெங்கே இருக்கோ அதை ஃபுல்லாக நாங்கள் உங்களுக்கு ஒரே டெஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறப்ப உங்களுக்கு எல்லா டாப்பிக்கையுமே நீங்கள் கவர் பண்ண மாதிரி இருக்கும். எக்ஸாமுக்கு முன்னாடியே எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணி நம்ம தயார் நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு டெஸ்ட்டு இருக்குது. 2 நாளைக்குன்றப்ப டாபிக் வைஸுன்றப்ப 2 நாள் போதுமானது. ஸோ இந்த 2 நாள் அந்த மாதிரி போனால் தான் நம்ம ஜூனுக்கு முன்னாடியே இந்த சிலபஸ் ஃபுல்லாமே கவர் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ 2 நாளுன்றது உங்களுக்கு போதுமானது தான். அதுலேயே நீங்கள் இந்த டெஸ்ட்டுக்கு கரெக்டாக ப்ராப்பராக படித்து தயாராகிடுவீங்க.
செகண்ட் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு. இதுவும் அதே மாதிரி தான் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இந்த இந்திய அரசியலமைப்பு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரே டெஸ்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருப்போம். இதே மாதிரி தான் எல்லா டெஸ்ட்டுமே இருக்கும். மேக்ஸ் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4 டெஸ்ட்டுக்கு ஒரு டெஸ்ட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டில் வந்து சுருக்கு இருக்குது. இது வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்கோ அதப்பெல்லாம் கொடுத்துருப்போம். அது போக நீங்கள் எக்ஸ்ட்ரா மேக்ஸு எப்பயும் நீங்கள் படிக்கிற மாதிரி படிச்சிருங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் எக்ஸாம் இருக்கும். இந்த மேக்ஸோடைய நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் கொடுத்துருவோம். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் 25, மேக்ஸ் 25, ரெண்டும் சேர்த்து 50 கொஸ்டின்ஸ் இருக்கும். இது ஒரு நாள் டெஸ்ட்டு இருக்கும். இதே மாதிரி தான் 4 நாளைக்கு ஒரு டெஸ்ட்டு மேக்ஸு இருக்கும். ரிவிஷன் பார்த்தீங்கன்னா 20 டெஸ்ட்டுக்கு ஒரு டெஸ்ட்டு இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு 1லேருந்து டெஸ்ட்டு 20 வரைக்கும் கொடுத்துருக்க எல்லா டாப்பிக்கையுமே நாங்கள் கவர் பண்ணி அதை ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாக வைப்போம். இதே மாதிரி ரிவிஷன் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 20 தேர்வுக்கு ஒரு தேர்வு ரிவிஷன் டெஸ்ட்டு இருக்கும். மொத்தம் ரிவிஷன் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 டெஸ்ட்டு இருக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா 2 ஃபுல் டெஸ்ட்டு இருக்குது. இந்த ஃபுல் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஃபுல் டெஸ்ட்டு தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தான் உங்களுக்கு இந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற தீர்மானிக்கிற டெஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே TNPSC exam guide சார்பாக வாழ்த்துக்கள். இந்த நடக்க இருக்க குரூப் 4 எக்ஸாமில் நீங்கள் எல்லாருமே வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டெஸ்ட்டு பேட்சை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படின்றப்போ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஸ்கெடியூல் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்சில் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஜாயின் பண்ணுறமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரையும் ஆடுகளத்தில் சந்திப்போம். நன்றி.